ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறோம். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம எல்லாமே வறுத்து எடுத்து இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு ரசத்துக்கெல்லாம் ஊற வச்சாச்சு. அப்படியே போட்டு வறுத்து எடுத்துருவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் ஊற்றி வச்சு இப்போ உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். உப்பு வந்து தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மல்லி செடிலாம் கடுகு, வெந்தயம், இதில் ஊற்றிட்டு சுடுறது தான் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் துணி தைக்க உட்காரணும். எனக்கு ஒரு 4 துணி இருக்குது. பாத்திரம்லாம் கழுவி முடித்த உடனே நான் தைக்க உட்காரும்போது வீடியோ எடுக்கேன். பாருங்கள், ஜாரில் நான் கொஞ்சம் தான் ஊற வச்சுருக்கேன். அதனால் ஜாரில் போட்டு அரைச்சிருவோம். நீங்கள் நிறையா ஊற வச்சு 11 ஆயிடுச்சு. இதை நம்ம நைட்டு 8 மணிக்கு தான் சுடுவோம். அதுக்குள்ளேயே இது புளிச்சிரும். அதே சட்டியில் ஊற்றி வச்சுருவோம். ஊற்றி வச்சு கையை வச்சு நல்லா கரைச்சி வச்சுருவோம். அப்போ தான் இதை மூடி வச்சு மூடிட்டு நைட்டு நான் ஆப்பம் சுடும்போது வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் மத்தியானத்துக்கு மேலே தான் உட்காந்துருக்கேன். இப்போ வந்து 5:35. அதுக்குரிய அளவு உள்ள ப்ளவுஸு இப்போ 4 ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இன்றைக்கி நைட்டு 8 மணிக்குள்ளே அவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இதை கட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. போதும் 9:15 வருது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அங்கனுக்குள்ளே கார்னர் பகுதியில் ஒரு கோடை போட்டு கொடுவோம். உயரம் குறிக்க தோதுவாக இருக்கும். உயரம் வந்து 14. எல்லாமே நம்ம மடிச்சு அடிக்கிறதெல்லாம் கணக்கு பார்த்து மார்க் பண்ணிக்கணும். இங்கிட்டு வந்து எப்பயுமே நான் அக்குளுக்கு வந்து 4.5 இன்ச்சு தாங்க அளவு எடுப்பேன். வேணும் இன்னொன்று மற்றதெல்லாம் நான் பையா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் இதே இதை வந்து கணக்கு பண்ணி மொத்தமாக நீங்கள் வெட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தைச்சிக்கிடலாம். அப்புறம் கட் பண்ணுற டைம் வந்து உங்களுக்கு மிச்சம்தான். ஒரே டயத்தில் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா. ஓகே, இப்போ வந்து முன்பக்கம் கிராஸ் போட்டுருவோம். கிராஸ் போட்டு அப்படியே மார்க் பண்ணி வரைஞ்சிட வேண்டியதான். இதெல்லாம் பட்டிக்கும் மார்க் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இங்கிட்ட 7 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக எடுத்துகிட்டு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அக்குள் வந்து 7.25 இருக்குது. அதே மாதிரி 7.25 வரைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு பாதிக்கு பாதி. இப்போ குடஞ்ச வெட்டெலாம் வெட்டி விட்ருங்க. சேர்ந்தாப்புலேயும் இந்த மீதி துணியில் நம்ம பட்டன் பீஸ் எல்லாமே எடுத்துருவோம். பட்டன் பீஸ், கழுத்து பீஸ் பார்த்திங்களா, நாளையும் வெட்டியாச்சு. நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு தைச்சிட்டு இப்போ மணி 3 ஆச்சு, 3:15 ஆச்சு. இப்போ நைட்டு நான் இதை ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். தைச்சி வச்ச சட்டையெல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. சாரி, வெட்டி வச்ச சட்டையெல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. 4 துணி, இது அளவு ப்ளவுஸ். 3:30க்கு உட்காந்தேன். இப்போ மணி வந்து 8 ஆக 5 நிமிஷம் இருக்குது. அடுத்து நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா மேலே ஃபுல்லாக கிறிஸ்பியாகவும் அடியில் நல்லா பஞ்சு போல இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பார்க்குறேன் பாருங்கள். காலையில் வச்ச சிக்கன் குழம்பும் இருக்குது, தேங்காய் பாலும் அரைச்சிருக்கேன். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.